போராட்டம் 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 காத்திருப்பு போராட்டம் காத்திருப்பு போராட்டம். காவல்துறையை கண்டித்து காவல்துறையை கண்டித்து போராட்டம் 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 போராட்டம்.
இப்போ எங்களை கான்ட்ராக்ட்ல விட்டதுனால கான்ட்ராக்டருக்கு சூப்பர்வைசர்னு சொல்லி ஆளுகளை எடுத்து போட்டு தொழிலாளியை பூரா பெண்களுக்கு சுத்தமாக மரியாதையே கிடையாது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அதிகாரிகளுக்கு மட்டுமே பாத்ரூம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ அடிப்படை ஊழியர்களுக்கு பாத்ரூம் வசதிக்கு எங்க போவாங்க? பெண்கள் எங்கெங்க போவாங்க?
என்னோட கால் வந்து உடஞ்சி போச்சு. வேலையில் இருக்கும்போது ஒரு கால் உடஞ்சி போச்சு. காவல்துறையில கூட ஒரு புகார் கூட அளிக்க முடியாத சூழ்நிலையில நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உனக்கு வந்து நான் பணி பாதுகாப்பு தர முடியாது அப்படின்ற மாதிரி விரட் மிரட்டுறாங்க. வேலையை விட்டு போன்னு சொல்றாங்க.
ஒரு மான ரீதியாக எல்லாம் துன்புறுத்துறாங்க. ஒரு சாதி ரீதியாக உட்பட துன்புறுத்துறாங்க. அவர்நாடு வந்து சூப்பர்வைசரை வந்து முழுக்க முழுக்க வந்து ஆதிக்க சாதியினர் தான் உள்ள உள்ள வேலைக்கு வச்சிருக்காங்க.
ABP Nadu நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி உள்ளிட்ட பணியாளர்களை தனியார் மயப்படுத்துவதை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள், ஓட்டுநர்கள் என பல்வேறு பணியாளர்கள் இன்று Madurai மாநகராட்சியில் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஊழியர்கள் என்ன சொல்றாங்கன்னு நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எங்களுக்கு வந்து வேலை பாதுகாப்பு கிடையாது. கவர்மெண்ட்னா கொஞ்சம் பயந்து அதிகாரிகள் வந்து தொழிலாளியை வந்து நம்ம இது பண்ணோம்னா தொட்டோம்னா அவங்க வந்து பிரச்சனையா பெரிய அளவுக்கு போராட்டத்தில் கொண்டு போகிற ஒரு பயம் இருக்கும். இப்போ எங்களை கான்ட்ராக்ட்ல விட்டதுனால கான்ட்ராக்டருக்கு சூப்பர்வைசர்னு சொல்லி ஆளுகளை எடுத்து போட்டு தொழிலாளியை பூரா பெண்களுக்கு சுத்தமாக மரியாதையே கிடையாது. எங்களுக்கு ரொம்ப வேலையில வந்து மன உளைச்சல தான் நாங்கள் வேலை பார்க்குறோம். டெய்லி காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு வர்றோம். திரும்ப நாங்கள் ரெண்டு மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு தான் போகிறோம். ஆனால் எங்களுக்கு சாப்பாடுக்கோ இப்போ இந்த பாத்ரூம் வசதியோ எதுவுமே கிடையாது. யூனிஃபார்ம் கிடையாது, கை உரை கிடையாது, மாஸ்க்கு கிடையாது, காலுக்கு ஒரு செருப்பு கிடையாது, எதுவுமே எங்களுக்கு கிடையாது. அதனால நாங்கள் இந்த கான்ட்ராக்டை வந்து ரத்து பண்ணணும்னு சொல்கிறோம். எங்களுக்கு குறைவான சம்பளமாக இருந்தாலும் கவர்மெண்டே வழங்கணுன்றது எங்களோட அந்த கோரிக்கையோட நிலை.
Madurai மாநகராட்சியில வந்து அவர்லாண்டு கான்ட்ராக்டை வந்து எதிர்த்து இங்கே வந்து போராட்டம் பண்றோம். இங்கே வந்து மக்களுக்கு வந்து அவர்லாண்டு கான்ட்ராக்டில் வேலை பார்க்குற எல்லா மக்களுக்குமே வந்து ஒரு ப பயன்பாடு எதுவுமே கிடையாது. பாதுகாப்பு பய பாதுகாப்போட எந்த ஒரு கவசமும் கிடையாது. இவங்க இல்லாமல் மக்களை வந்து விர இந்த ரொம்ப பண்ணுறாங்க. ஒரு அடிமைத்தனமானிக்க மக்களை வந்து அவர்லாண்டு சூப்பர்வைசர்களை வந்து நடத்துகிறாங்க. தூய்மை பணியாளர்களை அவர்லாண்டு சூப்பர்வைசர்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. கரெக்டான வேலை டயத்துக்கு வந்து வரோம். அது மட்டும் இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்க இருக்க வந்து ஒவ்வொரு இன்னொரு மாற்று வேலையை கொடுக்குறாங்க. இப்போ ஊழியர்களுக்கு வந்து இந்த ஏரியா தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு அவசர காலம் எங்களுக்கு இங்கிட்டு வந்து வேலை பாருங்கன்னு சொல்லி மாற்று வேலை கொடுக்குறாங்க. அந்த வேலைக்கு இவங்க ம மக்கள் போய் பார்க்குறாங்க. அப்போ இவங்க மக்களை வந்து வேலை பார்க்குற தூய்மை பணியாளர்களை வந்து அதக்களிக்க வைக்கிறாங்க, இங்கிட்ட அங்கிட்டுன்னு அதக்களிக்க வைக்கிறாங்க. உயர் நீதிமன்றம் அறிவிச்ச சம்பளத்தை வந்து யாருமே வந்து இது அவர்லாண்டு கான்ட்ராக்ட் முறைப்படி யாருக்குமே கொடுக்கல. இந்த இதை வந்து நம்ம அந்த சம்பளம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டு போராடுறோம், சரிங்களா? அப்புறம் வந்து பணி பாதுகாப்பு வேணும். பெண்களுக்கு வந்து மெயினான பிரச்சனை, எந்த ஒரு ஆபீஸ்லயுமே வந்து பாத்ரூம் வசதி இல்லை. பாத்ரூம் வசதிக்கு வந்து எந்த உதி என்ன சொல்றது, அதிகாரிகளுக்கு மட்டுமே பாத்ரூம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ அடிப்படை ஊழியர்களுக்கு பாத்ரூம் வசதிக்கு எங்க போவாங்க? பெண்கள் எங்கெங்க போவாங்க? அதை முத தெரியுமா? குடிக்க தண்ணி வைக்க மாட்டாங்க. அப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் மட்டும் வந்து ரொம்ப கேவலமாகவும் ஈழ்த்தனமாகவும் நடத்தணுமா? நீங்க சொல்லுங்க. Madurai மாநகராட்சி மட்டும் இல்லாம இப்ப சென்னையிலே மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எங்க பார்த்தாலும் வந்து இப்ப Madurai மாநகராட்சியில வந்து எந்த ஒரு இது இல்லாம போயிருச்சு. இப்ப சென்னை மக்களும் போராட்டத்துல இதுல களத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்குமே வந்து நாங்க ஆதரவு தெரிவிச்சு இன்னைக்கு அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்க வச்சிருக்கோம்.
எங்களோட வேலை வந்து மக்களுக்கு தண்ணீரை வந்து கொண்டு போய் சே சேர்க்கறது. எங்களுக்கான பணி பாதுகாப்பே கிடையாது. என்னோட கால் வந்து உடஞ்சி போச்சு. வேலையில் இருக்கும்போது ஒரு கால் உடஞ்சி போச்சு. காவல்துறையில கூட ஒரு புகார் கூட அளிக்க முடியாத சூழ்நிலையில நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உனக்கு வந்து நான் பணி பாதுகாப்பு தர முடியாது அப்படின்ற மாதிரி விரட் மிரட்டுறாங்க. வேலையை விட்டு போன்னு சொல்றாங்க. ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாமல், ஒரு கக்கூஸ் கூட இல்லாத வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிரமப்பட்டு வேலை பார்த்து மக்களுக்கு தண்ணி கொண்டு போய் சேர்க்குறோம். எங்களுக்கு எனக்கு இப்போ நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு கால் உடஞ்சி போச்சு போன வருஷம். இந்த இன்னும் வரைக்கும் ஒரு மருத்துவ செலவுக்கு வந்து என்ன உண்டானதோ அதை மட்டும் தான் செஞ்சுருக்காங்களே தவிர மற்ற மற்றபடி மறுபடியும் போய் இந்த மாதிரி இந்த மாதிரி காலில் ராடை எடுக்கணும், அதுக்கு என்ன இதுன்னு கேட்டால் உன்னைய வேலையை விட்டு நிப்பாட்டிடுவோம், வச்சிருவோம், இந்த மாதிரி மிரட்டுறாங்க. இதை வந்து தனியார் மயமாக்காம நிர்வாகமே சம்பளத்தை வந்து வழங்கிட்டா இந்த பிரச்சனைகள் எல்லாம் தவிர்த்திடலாம்.
இந்த நிறுவனம் வந்து தனியார் நிறுவனம் வந்ததுலேருந்து எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. ஒரு லீவு எடுத்தாலுமே மெமோ லெட்டர் கொடுத்துட்றாங்க. சம்பளம் சரியாக இது பண்ண மாட்டுறாங்க. இஎஸ்ஐ பிஎஃப் சரியாக இது பண்ண மாட்டுறாங்க. இன்சூரன்ஸ்னு சொல்லி போட்டிருக்காங்க, அது இன்ன வரையும் நடைமுறைக்கு வரதில்லை. இந்த மாதிரி பல இது இருக்குது. அவங்க வந்து எதுவுமே சரியாக செய்ய மாட்டுறாங்க. ஆவுனா ஊழியர்களை வந்து வேலையை விட்டு நிப்பாட்டுறது, வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறது, இந்த மாதிரி ஏற்பட்டுறது கொண்டு வராங்க, மிரட்டுறாங்க. அவங்கன்னா மிரட்டுறாங்க. ரெண்டாயிரத்துலேருந்து வேலை பார்க்குறேன். வண்டி இதனால வண்டி ஓட்டிருக்கேன், கை காசு போட்டு தான் வேலை பார்த்துட்டு வரேன். வாகனங்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், ஒரு டயர் போனாலும் சரி, ஒரு பேட்டரி போனாலும் சரி, வண்டியில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நாங்கள் சொந்த கை காசை போட்டு செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. நிர்வாகம் அந்த இது வேலையை எதுவுமே பார்க்க தர மாட்டுறாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே வேலை பார்க்குறேன் நான்லாம். எனக்கெல்லாம் எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது. இது வந்து தமிழக முதல்வர் வந்து இதை பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து தர மாதிரி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அவர்லாண்டு தனியார் ஒப்பந்தத்தை முழுசாக ரத்து பண்ணணும். இவங்க இந்த நிறுவனம் வந்துட்டு அதாவது ஊழியர்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க. ஒரு மான ரீதியாக எல்லாம் துன்புறுத்துறாங்க, ஒரு சாதி ரீதியாக உட்பட துன்புறுத்துறாங்க. அவர்லாண்டு வந்து சூப்பர்வைசரை வந்து முழுக்க முழுக்க வந்து ஆதிக்க சாதியினர் தான் உள்ள உள்ள வேலைக்கு வச்சுருக்காங்க. அது போக வந்து அவங்க வந்து பெண்களிடம் ரொம்ப தகாத மாதிரி நடந்துக்கிறாங்க. ரெண்டாவது வந்து ஒரு லீவோ இப்போ ஒரு ஒரு அம்மா இல்லை அப்பா யாரோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு லீவ் கொடுத்தோம்னா உடனே மெமோ கொடுத்துட்றாங்க. அந்த மெமோன்ற மாதிரி ரத்து பண்ணணும். இவங்க மெமோ கொடுத்து மெமோ கொடுத்து கிட்டத்தட்ட பல ஊழியர் வந்து ஒரு நம்ம வார்டுலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஊழியர் வந்து வேலையை விட்டு நிப்பாட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முறையாக ரத்து படுத்தணும்.
எங்களுக்கு வ- நான் வந்து பதினேழு ஆண்டுகளாக ஒப்பந்த பணியாளராக பணி செய்கிறேன். அது போக எங்களுக்கு வந்து அவர்லேண்டுன்னு சொல்லி ஒரு நிறுவனத்தில் இப்போ எங்களை ஒப்படைச்சிருக்காங்க. அந்த அவர்லேண்ட் நிறுவனம் வந்து சரிவர எங்களுக்கு வந்து சம்பளமோ பிஎஃப்போ மற்ற வ- வ- இதர படிகள் எதுவுமே செய்கிறது கிடையாது. முத வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து போதுமான உபகரணங்கள் கிடையாது. அதை விட இன்னும் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு அவசர தேவைகளுக்கு போகிறதுக்கு பாத்ரூம் வசதி கிடையாது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இந்த Madurai மாநகராட்சி ஏன் இந்த அவர்லேண்ட் நிறுவனத்தை வீட்டில் போய் ஒப்படைக்கணும்? தேவையில்லாத வேலை. மா- Madurai மாநகராட்சியே எங்களை வந்து முத இதுவள வ- இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி Madurai மாநகராட்சி நிர்வாகம் தான் எங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்போ அவர்லேண்டுன்ற ஒரு நிறுவனத்துல ஒப்படைச்சு எங்களுக்கு வந்து மிகவும் மன உளைச்சல், அதே மாதிரி ரொம்ப மன வேதனை, பணிச்சுமை அதிகம், இவ்வளவுமே இருக்கு. எங்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது, எதுவுமே இல்லை. அது போக அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டை நாங்க தடை சொல்ல சொல்லி கேட்குறோம். அதே மாதிரி எங்களுடைய சம்பள உயர்வு எழுநூத்தி ஐம்பத்தி நாலு எங்களுக்கு தரணும். அந்த அது அது போக நிரந்தர பணியாளர் எவ்வளவோ பேர் ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு பணப்பலன் கொடுக்கறது கிடையாது. அவங்களோட ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு ரூபா கூட கொடுத்தது கிடையாது. செத்தவங்களும் இன்னும் அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இவ்வளவு பிரச்சனையில அதே போல காலமுறை ஊதியம், இந்த தொகுப்பூதியமாக நகராட்சியில இருந்து வந்தவங்க, மாநகராட்சியில இருந்து வந்தவங்களெல்லாம் தொகுப்பூதியமாக ஆ- ஆக்கினாங்க. ஆனா அவங்களுக்கும் அதே மாதிரி நிரந்தரப்படுத்த சொல்லி அவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இதையும் செய்ய மாட்டாங்க.
குரலற்றவர்களின் குரலா ABP Nadu செய்திகளுக்காக Madurai யிலிருந்து அருண் சின்னதுரை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.